சரிங்களா? அது வரையும் வரல. நம்ம திருமுறை ஆரம்பிச்சோடனே மழை வந்துருச்சு. இதுதான் திரு நல்லூர் பெருமணம் காதலாகி கசிந்து என்கிற பாடல். கேட்டாச்சா?
அறுபத்தி ஒன்று ஆமாங்க, அறுபத்தி ஒன்று காதலாக
இதனுடைய பண் கௌசிகம், இதனுடைய ராகம் வந்து பைரவி, தாளம் ஆதி தாளம். பன்முறை வந்து ரொம்ப உருக்கமானது. அதை நம்ம கேட்டுட்டு பாராயண முறையில நம்ம எல்லாரும் பயிற்சி செய்யலாம். பன்முறை ரொம்ப உருக்கமான பன்முறை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இதான் என்னுடைய பன்முறை. இப்ப பாராயண முறையில் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கினும்மை பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவில் நவேற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது ஒப்பது. செம்போனா திலகம் உலகுக்கெல்லாம் நம்பல் நாமம் நமச்சிவாயவே.
நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார். தக்கவானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவரின் சொல்லால் நயம்பந்தோத வல்லார் தம்மை நன்னினால். நியமம்தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின். எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரமான பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல். சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ் புக நாடினராயினும் முறை செய்வாயின் ஆயின் உருத்திர.
நரகம் ஏழ் புக நாடினராயினும் உரை செய்வாயினர் ஆயின் உருத்திர.
விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே.
பிறவியே புகுவித்திடுமென்பரால் பரவன் நாமம் நமச்சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் ஊன்றலும்.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் ஊன்றலும்.
மலங்கி வாய் மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே.
மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே.
போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய்.
போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய்.
யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே.
யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே.
கஞ்சி மண்டையர் கையிலும் கையர்கள் விஞ்சொல் மிண்ட பிறவிலர் என்பரால்.
கஞ்சி மண்டையர் கையிலுண்டையர்கள் வெஞ்சொல் மிண்ட பிறவிலர் என்பரால்.
விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசை நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே.
விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசெய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே.
நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தை யாழ் தமிழ் ஞான சம்பந்தன் சொல்.
நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல்.
சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தருடைய நமச்சிவாய திருப்பதிகங்களை நிறைவு. அடுத்தது திருநாவுக்கரசருடைய.